Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கஷ்டத்தின் மத்தியிலும் பாடுகள் மத்தியிலும் நீங்கள் சிறுக விதைக்கிறதை கர்த்தர் பெருக அறுக்கச் செய்வார். இப்பொழுது இருக்கிறதை, கஷ்டம் இருக்கிறது, வேதனை இருக்கிறது, இல்லாமல் இருக்கிறது என்று விதைக்கு வைத்திருக்கிற விதை நெல்லை சாப்பிட்டு திருப்தியாயிருப்பாயே, ஆனால் உனக்கு ஒரு பலனும் மிஞ்சாது. இது நீ கஷ்டத்தின் மத்தியிலும் பாடுகள் மத்தியிலும் நீ கர்த்தருக்காக விதைத்து நீ அநேகருக்கு செய்கிற சிறு சிறு உதவிகளும் நற்காரியங்களும் அது பெருக பண்ணி கர்த்தர் அறுவடை காலத்திலே உன்னை பெருக அறுக்க செய்வார். அநேகருக்கு உனக்கு திரும்பவும் கனத்தை கொடுப்பார்கள். கர்த்தர் உனக்கு கம்பீரத்தோடே கனத்தை கொடுத்து உன்னை உயர்த்துவார், உன்னை ஆசீர்வதிப்பார். நீ விதைக்கிற இந்த விதைகள் ஒரு நாள் வீண் போகிறதில்லை. கர்த்தர் உன்னை கனத்தை கொடுத்து திரும்ப மீண்டுமாய் பெருக அறுக்க செய்து உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.